ஹமாஸின் இதய பகுதியை அடைந்து விட்டோம், அதிக விலை கொடுத்துள்ளோம், இஸ்ரேல் அறிவிப்பு. ஹமாஸின் தலைமையிடமாக கருதப்படும் காசா சிட்டி நகரத்தின் மைய பகுதியில் நின்று சண்டையிட்டு வருவதாகவும் இதற்கு மிகப்பெரிய விலையை கொடுத்துள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவ ஜெனரல் யரோன் ஃபிங்கல்மேன் கூறுகையில், பத்து ஆண்டுகளில் முதன்முறையாக காசா சிட்டிக்குள் வந்து சண்டையிட்டு வருகிறோம். இது மிகவும் சிக்கலான கடினமான போர், அதிக விலை கொடுத்துள்ளோம். இருப்பினும் வெற்றி பெறும் வரை தொடர்ந்து போரிடுவோம் என்றும் ஹமாஸின் இதய பகுதிக்கே வந்துவிட்டோம் என்றும் அவர்களின் ஏராளமான கமாண்டர்களை அழித்து விட்டோம் என்றும் ஏராளமான சுரங்கங்களை கண்டுபிடித்துள்ளோம் என்றும் தெரிவித்தார். மேலும் எதிரியை கடினமாக அடித்துள்ளோம் என்றும் கூறியிருக்கிறார்.